ஐயோ என்னால முடியலையே. அம்மா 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 அம்மா.
நெஞ்சிருக்கிளியே சித்திரப்பு விழியே, அன்னை மனம் ஏங்கும் தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா, நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
என் தந்தையே. இறைவா, இது என்ன கொடுமை ஆண்டவா? நான் தான் பெண்ணா பிறந்து படாத துன்பத்தை பட்டு அடையாத துன்பத்தை அடைகிறேன். ஆடா, அந்த கடவுளுக்கும் கண்ணில்லையா? இந்த பாவினுடைய வயிற்றில் பிறந்த குழந்தையும் பெண் குழந்தையா பிறந்து விட்டது. மகளே, அடி நான் பெற்ற செல்வமே, இந்த நேரத்தினுடைய தந்தை அருகில் இருந்திருந்தா உன்னை தங்க தொட்டிலில் தாளாட்டி வெள்ளி கிண்ணத்தில் அமர்ந்து விட்டு மகளே மகளே என்று உன்னை வாரி அணைத்து தாளாட்டி பாடுவாரடி. இந்த பாவி அவனை எப்படி வளர்க்க போகிறேன் அம்மா?
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
இறைவா, மகளே, நான் ஒரு சிந்து காவடி ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தோ தாயை இருந்தோ சொந்தம் அதை சொல்ல தெரியவில்லை.
ராகம் புரியவில்லை, நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகளே, இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ,
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ.
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ. என் வீதி எப்போது தெரிஞ்சிருந்தாலே கர்ப்பத்தில் நான் கலைந்திருப்பேனே.
என் மீது எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தினால் கலந்திருப்பேன். பாட்டு பாடிச்சு சங்கதி உண்டு, ஏ பாட்டுக்குள்ளையோ சங்கதி உண்டு, கண்டு வீடு.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா அம்மா, நான் பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
கன்று பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேலை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாடு விளையாட்ட பாரு, விளையாத காட்டுக்கு வித போட்டதாரு. விதியோடு விளையாடு விளையாட்ட பாரு, விளையாத காட்டுக்கு வித போட்டதா. தலையெழுத்தென்ன ஏ முதலெழுத்தென்ன, தலையெழுத்தென்ன முதலெழுத்தென்ன சொல்லுங்காளு.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அடடா, என்ன இது? குழந்தை பிறந்ததும் ஆடையெல்லாம் உதிரமா இருக்கிறது. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் எங்குதான் செல்வதென்று தெரியவில்லையே. அதோ ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் கரத்தில் நான் பெற்றெடுத்த மகள் இருக்கின்றாளே. என் மகளை தன்னை தனிமையில் எங்கு விட்டு செல்வது? அடர்ந்த கானகமாகவே தெரிகிறது. என்ன இது அதிசயம்! இந்த அடர்ந்த கானகத்தில் துளக்காத்தம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதி பராசக்தி அம்மா, உலகால நாடகி, இந்த உலகத்தை படைத்தவளே, என்னை போல் நீ ஒரு பெண் தானடி அம்மா. தாயே, பெண் என்றால் பேயும் மன இறங்கும் என்று உரைப்பார்கள் அடி அம்மா. எனக்கு மட்டும் எதற்காக இந்த துன்பத்தையும் சோதனையும் வேதனையும் கொடுக்க வேண்டும் தாயே? அம்மா தாயே, துளைக்கடத்தம்மா, அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று ஆடையை துவைத்து வரும் வரையில் நான் பெற்றெடுத்த மகளுக்கு நீதான் தாயா இருக்க வேண்டும். மகளே, அடி நான் பெற்ற செல்வமே, அம்மா வந்து விடுகிறேன். அழக்கூடாதடி, அழாதடி, அழாதடி என் கண்ணு, அழாதடி.
விடிஞ்சா கல்யாணம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. அக்கா அலங்காரம் பண்ணிட்டியம்மா?
வந்துட்டுப்பா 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 வந்துட்டுப்பா.
அழைச்சிட்டு வாமா, அழைச்சிட்டு வாமா.
மனக்கோலத்துல வந்துட்டுப்பா.
மகளே காவேரி,
உன் மனசாரின்னு வாழ்த்துங்க என் தந்தையே.
அந்த மாலை இடுமா. மகளே காவேரி, தாயாக தந்தையாக இருந்து உன்னை வாழ்த்துறமா.
அப்பா
உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அடங்கியிருக்குதம்மா.
அப்பா,
அழாதுல ராஜா, அழக்கூடாதுமா.
உங்களை விட்டுட்டு பெரிய எனக்கு மனசு இல்லப்பா.
கொஞ்ச நாளைக்கு கல்யாணம் ஆகட்டும், மாமாவை நம்ம நாட்டுக்கே அழைச்சிட்டு வந்துடுறேன்.
அப்பா கஷ்டமா இருக்குப்பா.
வருத்தப்படாதம்மா ராஜா, சீக்கிரம் போனோமா.
சரிப்பா, போயிட்டு வரப்பா.
வாங்க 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 வாங்க.
புறப்படுங்க. அப்பா அப்பா, மாமா வீட்டுக்கு கானகத்துக்கு வழியா போகும்போது அதை பார்ப்ப ஒரு அம்மன் ஆலயம் தெரிகிறது. அந்த அம்மனை வழிபட்டு விட்டு வரப்பா. என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
நான் நினைச்சேன்னு சொல்லிட்டுமா, நீ போயிட்டு துலக்கத்தம்மனைய வணங்கிட்டு வா.
இவ்வளவுதானே?
நாங்க ரெண்டு பேரும் இதே இடத்துல காத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அப்படியே ஆகட்டுப்பா.
சீக்கிரம் போமா போமா.
அம்மா தாயி, இந்த ஊரு கிராம தேவி அம்மா, ஆயிரம் கண்ணு விடவே அம்மா. முதல் முதலாக என் மாமி வீட்டுக்கு நான் போறேன். என் வாழ்க்கை எந்த குறையில்லாம சந்தோஷமா இருக்கணும். என்னை வாழ்த்து தாயி அம்மா. என்ன இது? அம்மன் ஆலயத்துல குழந்தை அழுது சத்தம் கேட்குது, எங்கன்னு தெரியலையே. ஐயோ அம்மா, அண்ணி, ஐயோ அழாதம்மா அழாதம்மா அண்ணி, அழாத அழாதம்மா. என்ன இது? யாரு குழந்தைன்னு தெரியலையே. அம்மா யாராவது இருக்கீங்களா? குழந்தை தனிமையில இருக்கிறாமா, அழுறாளே. அம்மா இந்த பக்கம் யாராச்சும் இருக்கீங்களா? அம்மா இந்த பக்கம் யாராச்சும் இருக்கீங்களா? குழந்தை என்ன? அழாதம்மா அழாதம்மா. என்ன இது? ஆலயத்துல யாரோ அனாதையா விட்டுட்டு போயிருக்காங்களே. ஆ, என்ன இது? இந்த குழந்தை நான் தூக்குறது சிரிக்கிறாளே. ஐயோ சிரிக்காதடி என் தங்கம், சிரிக்காதம்மா சிரிக்காதம்மா. என்ன இது? பாவமா இருக்கு. அழாத, சிரிக்காதடி சிரிக்காதடி என் தங்கம். பாவம், தாய் பாசத்துக்காக இந்த குழந்தை ஏங்குது. தாயானவ விட்டுட்டு குழந்தை விட்டுட்டு எங்க போயிருப்பாங்க தெரியலையே. அம்மா என்ன இது? பாவமா இருக்கு. இந்த கானகத்துல இந்த குழந்தை தனிமையில விட்டுட்டு போயிட்டா. ஐயோ நினைக்கவே பாவமா இருக்கு. இங்க இருக்கிறது யாராவது மிருகத்தை வச்சு குழந்தைக்கு ஆபத்து வந்து விட்டு என்ன செய்வது? சரி சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை. இந்த குழந்தையை சற்று நேரம் நானே வைத்திருக்கிறேன். யாரு கேட்டாலும் கொடுத்துடலாம். அம்மா என்கிட்டே இருக்கு.
கோவிலுக்கு போனோமா, அம்மனை வணங்கணுமான்னு இருக்கணும். என்னப்பா இன்னும் வரல அக்கா?
அப்பா என்னப்பா?
மகனே காவேரி, யார் பெற்ற பிள்ளை அம்மா இது?
அப்பா, யார் பெற்ற பிள்ளையும் நான் அறிவேன். அம்மன் ஆலயம் சென்று வழிபடலான்னு போனேன். அம்மன் ஆலயத்துல குழந்தை அனாதையா அழுதுகிட்டே இருந்ததுப்பா.
சரிம்மா,
அதனால இந்த குழந்தைய நானே தூக்கிட்டு வந்துட்டேன்.
பாவி மகளே, நாலு திசையும் குரல் கொடுக்க வேண்டியது தானே.
என்னப்பா குரல் கொடுத்து அழைத்து பார்த்த யாருமே இல்லப்பா அந்த கோவில்ல.
குழந்தை அழுகிற ஓசையை கேட்டு நீ எடுத்துட்டு வந்துட்ட.
ஆமாப்பா.
பெற்றவ ஆலயத்தில் வச்சுட்டு வெளியே போயிட்டு மீண்டும் வந்த குழந்தையை பார்க்கும் பொழுது குழந்தை இல்லைன்னா அவன் வயிறு எப்படி எரியும், அவன் மனசு எப்படி துடிக்கும்?
அப்பா, ஒரு பெண் மனசு அறியாதவளா நான், தாயில்லாத வளர்ந்த பிள்ளை நான். அப்பா, தாய் பாசத்துக்காக ஏங்குறவன் நான். அது மாதிரி இந்த குழந்தையும் ஒரு தாய் பாசத்துக்காக ஏங்குதுப்பா. அவ தாய் எங்கேயே நான் அறிவேன். குழந்தை அழுதுகிட்டே இருந்தது, மனம் தாங்கலே, அதை தூக்கிட்டு வந்துட்டப்பா.
விளையாட்டுத்தனமா நீ குழந்தை எந்த எந்த விளையாட்டே வினையா போயிடும் போதும்மா.
அப்பா எனக்கு தெரியும்ப்பா. அப்பா, விடுந்தாலும் எனக்கு திருமணம் திருமணம் நடந்த உடனே இங்க வந்த உடனே குழந்தை யாராச்சும் கேட்டா கொடுத்துடலாம்பா. அது வரைக்கும் நம்ம கிட்டே இருக்கட்டுப்பா.
அது இல்லம்மா, குழந்தையோடு அங்க போனா அத்தையும் மாமாவும் என் தங்கச்சி என்ன சொல்லுவாங்களோ?
அப்பா, மாமாவை நான் உயிருக்கு உயிரை காதலிக்கிறேன். மாமா மனசு எனக்கு தெரியும், என் மனசு மாமாவுக்கு தெரியும். மாமாவை சொல்லி புரிய வைக்கிறது வேலை என் வேலை.
உளவாயம் உள்ளம்மா, ஒரு வாயம் விட முடியாதம்மா.
அப்படி சொல்லாதீங்கப்பா, சத்தியமா கொடுத்துறேன்ப்பா.
சரி, பெற்று வந்து கேட்டா கொடுத்துருவியா? அப்படின்னா இந்த குழந்தை நம்ம கிட்டே இருக்கட்டும். வா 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 வா.
புறப்படுங்க போகலாம்.
போடுறா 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 போடுறா.
எங்க வாடா, எங்கன்னா பொறுப்புக்குதாடா உனக்கு. டேய் என்ன கல்யாணத்தை பண்ணி பாரு, வீட்டை கட்டி பாருண்ணா. ஐயா ஐயா ஒரு பலப்படம் கொடுக்காண்டா. டேய்
டேய் பழப்பட்றா, மணமேடை போடுறேன்னு நான் மண்ணை தூத்துறேன்.
என்ன பத்திரி குத்து வர வச்சு பலப்படுறன்ற?
ஏய் போடுறா மணமேடை.
ஐயா என்ன புள்ளைக்கு அப்ப இந்த மாதிரி கோவம் வந்தா யாருன்னா கல்யாணத்துக்கு வருவாங்க?
ஏய் போடுறா,
ஏங்க மணமேடை போற சீத்தை செய்து யாரும் மாறி கூடாதுங்க.
உண்மைதானே இது?
ஏங்க அந்த வாய மரத்தை வச்சு அது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? யாருன்னா ஒரு ரெண்டு பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையல்கார் வரல, பதார்த்த மூட்டை வரல, என்னதான்
போடு போடு போடவன போடவன
கல்யாணம் ஆறுங்க.
இருக்கடா உனக்கு.
மணமேடை போற சார்ஜ் மாலை ரெடி, மாலை ரெடி.
மாலை
ஏய்
யாரா வா, உன்னதாண்டா.
என்னங்க
என்ன ஏழு வேலைக்கா போய் வர?
ஏரி வேலைக்கு?
ஏடா மாலை கொண்டாந்து மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுறிய?
ஏ என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்ற?
என்ன பண்ண?
போய் பாருங்க, நம்ம தாய் கூட எல்லாம் ஏரி வேலை எவ்வளவு ஜென்மத்து ஓடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி
அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா. அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
செஞ்சுறாங்களா? ஆ
இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
ஆறு மணிங்களா?
வீட்டுல போட்டு எடுக்க ஆள் கிடையாது.
அடே
ஆம்பளைக்காரன் எழுந்தான பாக்கத்துல, பசங்க எழுந்தான பாக்கத்துல, மூஞ்சி கூட கழுத்து கிடையாது.
ஆ அப்படியா?
தலையை விரிச்சு போட்டுக்கிட்டே போட்டோ எடுத்துட்டாங்களாடியா?
ஆ அப்படியே போறாங்க.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க ஐயா.
சரி,
ஆறு மணிக்கு போட்டோ எடுத்துட்டு எட்டு மணிக்கு கட்டபுரம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கட்டுப்பறி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குடா. இண்டிக்கிறாங்க, காஞ்சு போச்சுடா.
அரைபாடு மண்ணு தேரலாங்க. உடனே மரத்துல வேலை எங்குதுன்னு பாக்குறாங்க.
ஏண்டா ஏன் இப்பெல்லாம் இருபது பேர்டா.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது, பத்து பேருக்கு ஒரு குரூப்பு. நாலு குடும்பம் நாசமா போச்சு போ.
ஏண்டா
மரத்துல உட்காந்து பொம்னாட்டிக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்குதுங்களா?
என்ன பேசுறாங்க?
இவன் அவனு வச்சுக்கிறானாட்டியே, அவன் இவனு வச்சுக்கிறானாட்டியே, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனு வச்சுக்கிறானாட்டியே.
ஆ ஆ ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
சரி, நீ கூட போறியா?
எஸ்.
ஏண்டா நீ முன்னாடி ஏழு சரிங்க.
ஆ ஏரியில் செய்யல, மதுவண்டை செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பார்த்துருப்பேன்ல.
நாளைக்கு வேனை வைக்கிறேன், கும்பலா வந்து பார்த்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரியில் செய்யறாங்களா?
அத்தை தாண்டா
டேய் எர்றா, டேய் எர்றா.
மழை வந்தாச்சுங்க, மழை வந்தாச்சு. அடுத்து மாப்பிள்ளைக்கா.
மாப்பிள இல்ல பப்ளிகான்.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருங்க.
ஏய் மாப்பிள ரெடி ஆயிட்டான்னு சொல்லு.
இட்டாடா இட்டாடா இட்டாடா.
ஆ ரெடி ஆயிட்டாரு.
ஏ
மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார். மாட்டு வண்டியிலே புள்ளைய பெத்த அப்பா வரா, ஓட்ட வண்டியிலே,
உள்ளே பார்த்த அப்பனுக்கு என்ன வண்டி?
ஓட்ட ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஓட்ட வண்டியா? ஆ ஆ அதான்
ஆ
டேய்
குதிரை வண்டி.
ஆ
ஆறு குதிரை பூட்டி.
யார் அவன்? செஞ்சி ராஜாஜ சிவர் வருவார் தந்த.
வருவார் வருவார்.
கடப கடப கடபன்னு வருவாரு.
ஐயா நீங்க பீஸ் காலை எடுத்து வச்சு உட்காருங்க.
ஏய் வடலு கால்றா.
வலது கால் எடுத்து வச்சா இடது கால் பின்னால் நின்றுமா? உட்காருங்க, மூத்திர நேரம் இருக்குதே.
டேய் முகூர்த்த நேரம்டா.
ஏய் முகூர்த்த நேரம்.
ஐயோ ஐயோ நாய் அழுது, உட்காருப்பா.
ஏய் யாரா அவன்? நாழி ஆகுதுடா.
போரா போராட்டமா போச்சு.
நீ உட்காருப்பா. நீ ஏடா கூட முடிச்சோம்.
ஆ ஏடா குடம் போச்சுவேன். ஏங்க மாப்பிள்ளை வந்தாச்சு. அடுத்து ஏமா பொண்ணு பொண்ணுக்கு ஜோடி பிளான் முடிஞ்சாமா?
மணப்பெண்
டேய் இன்னும் இல்லடா.
ஓ எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க?
டேய் இன்னைக்கு இருபத்தஞ்சு பேரு.
இன்னைக்கு இருபத்தஞ்சா?
ஆமா.
பரவாயில்ல, ஒரு அளவு சுமாரா போதுமா?
என்னடா
ஏய் சீக்கிரம் ஜோதிச்சு அனுப்பு, மாப்பிள்ளை கோச்சிக்கிறாரு.
டேய் மாப்பிள்ளைய இது போக சொல்றேன்,
ஏய் மாப்பிள்ளை எழுந்து போனா யாருக்கு தாலி கட்ட நாரம் உண்ட?
நீ போய் கட்டுற தாலி.
மாப்பிள்ளை உன்னை எழுந்து போக சொல்றா, என்ன கட்ட சொல்றா?
ஐயோ
ஏய் யாரா அவ
டேய் யார் அவன்?
வேலைக்கார பையன்.
சொல்றான்னு கேட்கற செய்தா?
அவ சொன்னதான் நான் சொல்றேன்.
யாருடா அவன் கூப்பிடுறான்?
என்ன இருபத்தஞ்சு பொம்னாட்டிக்கு உள்ள இருக்குன்னு என்ன தான் பண்றீங்க?
ஆ
என்னடா என்னடா?
என்னாச்சு?
ஏய் என்னாச்சு உனக்கு? ஏய்
ஆடா போடா பாய்ங்க.
யார போடான்ற?
யாரா?
ஆச்சரியங்க, பொண்ணு டைம் போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உட்காந்துக்கு சாமிய.
என்ன?
ஐயோ
ஐயோ, நீ அங்க போன?
என்ன நலங்கு வச்சாங்களே சுத்தம் பண்றதுக்கு பாத்ரூம் போய்க்குதே.
அவங்க போனாங்கடா, நீ ஏன்டா உள்ள போன?
ஏங்க நீ தானே பொண்ணு இட்டுன்னு வந்த, வெளியே இருந்து கூப்பிட்டா மேல போகுதுன்னா அசாத எழுந்து போய் பார்த்தேன்.
வெளியே இருந்து கூப்பிட நீ தானே? அசாது போனியா?
அம்மனை கட்டியா உக்காந்துக்கு சாமி.
போடா,
டேய் பாடுறா மாப்பிள்ளை
டேய்
என் மகனை பாடுறா.
நிலைமை பாடுறா.
ஐயோ
மாப்பிள்ளை தலை தொங்கி போச்சுடா.
ஏய் எங்க தூங்கி போச்சு?
கோச்சிக்கினாருங்க.
மியாவும்
ஆ போன குட்டுறா அவரு.
மியாவும் சாமியா, பாத்ரூம்ல பொண்ணு குளிக்கும் போது பாத்ரூம் உனக்கு என்ன கோவமா?
ஆமாடா கோச்சிக்கிறேன்.
கோயிச்சுக்கினியா?
ஆமா
கோச்சிக்கோ கோச்சிக்கோ.
கோயிச்சு கோயிச்சுக்கோ. அம்மா சும்மா இச்சு கிடக்காது, உரல் என்னத்துக்கு ஆகுறத்தியா? போதும் இறங்கி வந்து உட்காருமா அப்படியா? ஏ ஆயா என்னத்துக்கு அவ்வளோ நேரம் ஆரம்பத்துலேருந்து பத்து மணிலேருந்து இடிச்சுக்கிதுக்கு அது நான் வந்து பார்க்கறது போராட்டம்.
யார் அவன்? இடிக்கணும் என்ன இப்போ? அது போய் இடிக்க ஆகட்டும்.
ஐயோ உலக்கம் என்னத்துக்கு ஆகும்னு தெரியலையப்பா.
போய் பொண்ணுட்டு வாடா போட.
ஏதா ஐயோ நம்பால ஏங்க கல்யாணம் முடிஞ்சோடனே மாப்பிள்ளை பொண்ணு அந்த வண்டியில் தானே போறேன்.
எந்த வண்டியில?
ஓட்டி மர்றாரு பாரு சைக்கிள் வண்டியில.
சைக்கிள் வண்டியா? ஆகட்டும்.
வாமா வாமா வாமா.